சார், காஷ்மீர்ல நடந்த தாக்குதலுக்கு இந்தியா தரப்புல இருந்து எந்த மாதிரியான பதிலடி வந்துட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க சார்?
சார், பதிலடி ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் பாகிஸ்தான் உண்மையிலே நிலை கொண்டு இருக்குது. நீங்கள் மோடியோட அப்ரோச் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒன்று அந்நியன் மாதிரி ஸ்ட்ரைட்டாக இறங்கி எருமை மாடெல்லாம் விட்டு முடிச்சு விட்டுருவார். இல்லைன்னா அதே அந்நியன் மாதிரி ட்ரெயினில் கடைசி பூத்தில் தொங்க விட்டுட்டு தூக்கி போட்டு போயிடுவார். இதுதான் கெட்டவர்களுக்கு, அநியாயம் செய்கிறவர்களுக்கு மோடிங்கிறத விட நான் பேசும்போது அதை பிஜேபியோடைய அல்லது நம்ம சித்தாந்த ரீதியாக இருக்கிறதுல சொல்லுவேன். சாத்வீகமாக தான் எதுவும் நடக்கும். ஆல்ரெடி பாகிஸ்தான் is exposed, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏற்கனவே பல முறை சொல்கிற மாதிரி அவங்க தீவிரவாதத்தை ஒழிப்பது தான் அவங்களுக்கு இருக்கிற நல்லது. இப்போ ஒரு பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் வெளியில் போகிறா, அல்லது ஒரு அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறா, அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்லியான ஒரு மெட்டீரியல் வாங்கிக்கிறா, அதுக்கேற்ற மாதிரி அவள் ஊர் சுற்றிட்டு வர்றா, அதனால் அவளுக்கு ஆபத்து இருக்குது. இதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் அதனால் அவளுக்கு ஆபத்து இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவளை பிடிச்சி வீட்டில் பூட்டி போடுவீங்களா? இல்லை. இந்த தவறுகளை அவள் செய்வதற்கு, தவறுன்னா என்ன, இந்த சிக்கலை ஏற்படுத்தி கொள்வதற்கு யாரெல்லாம் காரணமோ அவங்கள கரெக்டாக கூப்பிட்டு தள்ளி விடுவீங்க. அந்த வேலையை தான் எனக்கு தெரிஞ்சு பிஜேபி பார்க்குது. போர் வருவதற்கான சாத்தியம் இல்லை. ஏன்னா அங்கே இராணுவத்தில் வந்து யாரும் பணியிலேயே இல்லை. ஆனால் அந்த தீவிரவாத கும்பலை ஸ்ட்ரைட்டாக தாக்குற வேலையை எப்போ செய்ய போகிறாருன்னு காத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், பாகிஸ்தானோட சட்டப்பேரவையில் ஒரு எம்எல்ஏ பேசின ஒரு பேச்சு வந்து சர்ச்சையாக மாறி இருக்கு சார். அதாவது அயோத்தியில கட்டக்கூடிய பாபர் மசூதியில நம்ம நாட்டினுடைய பாகிஸ்தான் வீரர்களை போயிட்டு செங்கல்லாம் நடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தி, எப்படி பார்க்குறது சார்?
சவால்களுக்கெல்லாம் பதில் சொல்லலாம், சவடால்களுக்கு என்ன பதில் சொல்கிறது? இப்போ நீங்கள் ஒரு பிச்சைக்காரனை ரொம்ப வெறுப்பேற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க இப்படி ஒரு பிச்சை எடுக்கிறீங்கன்னா, ஏதோ வேலை செஞ்சால் 50 ரூபா கிடைச்சா சோறு கிடைக்காதா அப்படின்லாம் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆள் கடுப்பில், ஏய் நான் லாட்ரி டிக்கெட் வாங்கியிருக்கேன், என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னா நீங்கள் சிரிச்சுட்டு தான் வருவீங்க. பாகிஸ்தானுடைய நிலைமை எல்லாருக்கும் தெரியும். அது அங்கேருந்து இங்கே வந்து பாபர் மசூதி, அவன் ஏன் இந்த பாபர் மசூதிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான்னா, அஸ்திவாரம் அங்கே கோவிலாக இருந்தது, இடித்து கட்டினாங்க, அஸ்திவாரத்தை இடிக்கலை, ஏன்னா திரும்ப கட்ட தெரியாது, அதே இடத்துல கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்கங்கிறதுனால தான் இந்த பாபர் மசூதிங்கிற பிரச்சனையே வந்தது. இது கூட தெரியாத அறிவிலிகளாக யாராவது இருந்து பேசினாங்களோ மன்னிச்சு விடுறதை தவிர வேறு வழி இல்லை. நாம் மட்டும் இல்லை, இந்தியாவை சார்ந்த இஸ்லாத் சகோதரர்களும் இதெல்லாம் புறந்தள்ளுறது தான் நல்லது.
சார், போர் வராதுன்னு சொன்னீங்க, எந்த மாதிரி இன்னும் வந்துட்டு எதிர்வினைகள் வந்து கொடுக்கலாம் சார்? எப்படி பார்த்து
சார், பாகிஸ்தானை திருத்துறதை தவிர நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க? உங்கள் வீட்டில் ஒரு தண்டசோறு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்குறீங்க, அவன் 2 நாளில் திருப்பி வந்துடுறான். அவனுக்கு பொட்டி கடை வச்சு கொடுப்பீங்க, இல்லைங்க ஒன்றும் பெரிய லாபம் இல்லைன்ட்டு வெளில வந்துடுறான். அவனை வந்து நீ பேசு, உன் ரெக்கார்டை நான் போட்டு யூடியூப்பில் ஏற்றி உன்னை மிகப்பெரிய அண்ணாதுரையாக மாற்றுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு 2-3 ட்ரை பண்ணுவோம். ஒரு தண்டசோரை ஒரு அர்த்தம் உள்ள ஒரு மனிதனாக மாற்றுற வேலையை தான் நீங்கள் பண்ணியாகணும். அவன்கிட்ட போய் நீங்கள் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்?
சார், இப்போ அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டனால பார்த்தீங்கன்னா வறண்ட பகுதியாக வந்துட்டு காணப்படுறதெல்லாம் பார்க்க முடியுது சார். இதனால வந்துட்டு பாகிஸ்தானை திருத்த முடியும் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உடனே அவங்களுக்கு எந்த வறட்சியும் வரலை, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாக இதனுடைய தாக்கம் அவங்களுக்கு எங்கே வரும்னு சொன்னால், இது இப்படியே நீடிச்சதுன்னா அவங்களுடைய தாக்கம் எங்கேவா வரும்னு சொன்னால், தண்ணிக்காக ஒரு போர் நடக்கும்னு நாம் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்கு செத்தான். அப்போ இன்னைக்கு உடனே அவனுக்கு எல்லாத்தையும் பாதிப்பு வந்துடும், உடனே அவன் வந்து ஒரு வழி ஆயிடுவான்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்த மூவ் நாம் எடுக்கலைன்னு சொன்னால் உலகம் நம்மை திரும்பி பார்த்துருக்காது. இந்த மூவ் எடுத்ததுனாலுடைய நோக்கம் உலகம் நம்மை திரும்பி பார்க்கணும், அதுதான் பண்ணாங்க.
இல்ல சார், போர் வராது நீங்க சொன்னீங்க. இப்போ சிந்து நிதி நதியை பத்தி பேசுனீங்க. ஆனா பாகிஸ்தானில் கூடிய அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு உளவுத்துறையினுடைய தகவல் இருக்கு, அடுத்த 36 மணி நேரத்துல இந்தியா வந்துட்டு தாக்குதலுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு தானே சார் அவர் சொல்லியிருக்காரு.
நானும் அதே தானே உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
36 மணி நேரம்னு அவர் சொல்கிறாரு, 40 இடங்கள்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அந்த தீவிரவாத கும்பலை ஒரே டைமில் தான் அடிச்சாகணும்.
ம்.
தெரிஞ்ச உடனே மறைஞ்சிட்டாங்க. இந்த தப்பு நடந்து ரெண்டாவது நாளோ முதல் நாளோ உடனே இவங்க வந்து இடம் காலி பண்ணிட்டாங்க. எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு தெரியாமல் அங்கே ஒரு தப்பு பாகிஸ்தான் மக்களையோ பாகிஸ்தானுடைய நாட்டையோ தாக்குவது நம்மளுடைய நோக்கம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய அவங்களால தவிர்க்க முடியாத அந்த தீவிரவாதத்தை அகற்றுவது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. கண்ணுலேருந்து புறை எடுக்கிற மாதிரி, புற்றுநோயை நீக்கிற மாதிரி.
சார், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் எல்லாம் வெளியேறணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்க காரணம் என்ன சார்? ஏன்னா அவங்க காலங்காலமாக இங்க இருக்கோம்னு சொல்லி அவங்க கண்ணீர் வடிக்கிறாங்க, நாங்க போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
காலங்காலமாக இங்கே பாகிஸ்தானா எப்படி இருக்க முடியும்?
கிட்டத்தட்ட 20 வருஷமா நான் வாக்குரிமையெல்லாம் வச்சிருக்கேன் இங்க அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
ஒத்துக்கிறேங்க. அப்புறம் நீங்கள் ரெட்டை குடியுரிமைங்கிறது இஸ்ரேலில் சோனியா காந்திக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு எங்கே கொடுத்தாங்க? அதாவது பாகிஸ்தானியர்கள் வெளில போகணும்னு சொல்லியிருக்கு, இந்திய குடிமகன் போவாங்கன்னு நினைக்கிறது தப்பு தானே. இது திசை திருப்புற வேலை. காங்கிரஸும் திமுகவும் இந்த வேலையை செய்யும். உடனே முஸ்லீம்களை வெளியேற்ற நினைக்கிறது பிஜேபின்னு முட்டாள்தனமாக பேசும், அறிவு கெட்டத்தனமாக பேசும், கேனத்தனமாக பேசும். பாகிஸ்தான் குடியுரிமை கொண்டவர்களை தான் போக சொல்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய இந்திய குடியுரிமை இருக்கிறவங்கள தான் வர சொல்கிறோம். இங்கே நாங்கள் 20 வருஷமாக இருக்கோம்னா 20 வருஷமாக நீ பாகிஸ்தானியாக இருந்தால் தப்பு. நீ என்ன சானியா மிர்சாவா? இல்லையே, நீ பேகம் தானே, இந்தியாவில் இருக்கக்கூடியவ தானே. இந்திய குடியுரிமை இருந்தால் அவங்கள ஏன் வெளியில் எடுத்து போகிற சொல்கிறாங்க? இதெல்லாம் இந்த திமுக மாதிரி கடமை உள்ள கேவலமான சிந்தனை உள்ள ஒரு சில பேர் அதில் இருக்காங்க இல்லையா, அவங்க செய்கிற வேலை இதெல்லாம் திசை திருப்புதல்.
இது வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடு எது சார்? அண்டை மாநிலங்களா இருக்கக்கூடிய.
எது எந்த நாடு பாகிஸ்தானே கொடுக்குமான்னு கேளுங்க. இப்போ பாகிஸ்தானுடைய இராணுவம் எடுக்கிற முடிவை அந்த ஜனநாயகம் எடுக்குமா? எடுக்காது. ஜனநாயகம் எடுக்கிற முடிவை இராணுவம் எடுக்குமா? அவங்களுக்குள்ளேயே அவங்களால ஒரு ஒத்துமையை கொண்டு வர முடியாது. பலூச்சிஸ்தானுடைய ஒற்றுமையை பெற முடியாது. பிஓகேல இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியாது. எல்ஓசியில் வந்து நான் ஏதோ ஒன்று பெருசாக கயட்டுவேன், நீ அதை அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணியா, நான் பார் இதில் கேன்சல் பண்ணுறேன்னு சவடால் தான் விட முடியும். அதுக்கு ஆள் அனுப்பணும்ல, எல்ஓசிக்கு ஆள் அனுப்பணும்ல. ஸோ ஒரு நிராயுதபாணியாக பாகிஸ்தான் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லி சொல்லி திருந்தாத ஒரு ஜென்மமாக அது இருந்திருக்கு. ஆனால் அவங்க சுட்ட அந்த 28 பேருங்கிறது நிராயுதபாணியாக நின்றவங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. எனக்கு பாகிஸ்தானை பேசும்போது ஏன் கோபம் வர்றது இல்லைன்னா, இந்த பகல் குடிகாரனை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவன் மேலே பச்சாதாபம் வந்துடும். இப்போ நீங்கள் ரோட்டில் போகும்போது ஒருத்தன் படுத்துட்டு இருந்தான்னா இப்போ அவனை காப்பாற்றணுங்கிறதும் உங்கள் மனசாக இருக்கும், உங்கள் வேலையும் நீங்கள் பார்த்தாகணும். இவனை இன்னைக்கு திருத்தி என்ன பிரயோஜனம், நாளைக்கு திருப்பி இங்கே தான் வந்து படுக்க போகிறாங்கிறது உங்களோட எண்ணமாக இருக்கும். இப்படி ஒரு அவல நிலையில தான் நம்ம அவங்கள பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சார், வரும் நாட்கள்ல இந்த மாதிரி தாக்குதல் நடைபெறாம இருக்க மத்திய அரசு வந்துட்டு நடவடிக்கை எடுக்குமா சார்? இல்ல எப்படி சார்?
எப்போ நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட 2004லேருந்து 2014 வரைக்கும் குறைந்தது 100 தாக்குதல்கள் இதே மாதிரியே நடந்தது. அப்போல்லாம் அதை வந்து எப்படி ஒரு செய்தியாக சமாளித்து கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். 2004லேருந்து 14 வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு வந்து ஏதாவது ஒன்று நடந்தால் அல்லது இவங்களே நடத்தி வைக்கிறதுனால, சோரஸ் சொல்கிறார் இல்லையா, காங்கிரஸுக்கு சொல்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய நம்ம இளவரசருக்கு சொல்கிறாரு, அதை வைத்துக்கொண்டு அவங்க பண்ணுற வேலைக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும்னா என்ன பண்ணணும்? இந்த உயிர் இழப்பு பேரிழப்பான்னு கேட்டால் ஆமாம், கார்கில் வாறு இரண்டே உயிர்களை சிதைத்ததற்காக, இரண்டு சொல்லப்போனால் இரண்டு சடலங்களை சிதைத்ததுக்காக நடந்தது கார்கில் வாறு. ஸோ 26 பேருக்கு சும்மா விட்டுறாது இந்தியா.
பார்த்தீங்கன்னா இப்போ உடனடியாக அந்த வான்வெளியெல்லாம் தவிர்க்கப்பட்டுச்சு இரு நாடுகளும் இடையே. அடுத்ததாக ஏற்றுமதி இறக்குமதியில் எதுவும் சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
அது ஆட்டோமேட்டிக் தானே. இப்போ நமக்கு விமான சேவை மூலமாக வருகின்றவர்களுக்கு வேணால் இதில் ப்ராப்ளம் இருக்கலாம். பட் அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. அது வந்து அந்த விமான நிறுவனங்கள் கவலைப்பட்டுக்கணும். வேறு எந்த வழியில் வரணும், வாங்குகிற காசுலேயே அவங்களால வர வைக்க முடியுமா, இல்லை வேறு ஏதாவது காசு மூலம் வேறு காசு எக்ஸ்ட்ரா வாங்கணுமாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். இங்கேருந்து பெங்களூர் போகிறதுக்கு 40,000 ரூபா வாங்குகிற விமானமும் இருக்குது, 4,000 வாங்குறதுக்கும் இருக்குது, 2,500 வாங்குறதுக்கும் இருக்குது. அது அவங்களுடைய வர்த்தகம், நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது. அவங்களுக்கு வேணால் இதில் பாதிப்பு இருந்திருக்கலாம், வேறு யாருக்குமே இதில் பாதிப்பு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறதுல வந்து நாம் வந்து பாகிஸ்தானை நம்பி ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலமாக ஏற்றுமதி இல்லை, வர்த்தகம் இருக்கும். வர்த்தகம் கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் இருக்கும். அது என்ன பேசணுமோ அப்படி பேசி சால்வ் பண்ணிப்பாங்க. இதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், வேற ஒப்பீடுன்னு எடுத்துக்க வேண்டாம். ஸ்ட்ரைக் போயிட்டாங்க, தமிழகத்தில் திரைத்துறையில் இருக்கிறவங்க ஸ்ட்ரைக்குக்கு போயிட்டாங்க. இது 2-3 மாதம் கண்டினியூ ஆகும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இளையராஜா ஐயா கிட்ட மட்டும் போய், ஐயா நீ மட்டும் நிறுத்திடாத, நீ உன் ஆளை வச்சுக்கிட்டு இசையை வச்சுக்கிட்டே இரு, ஏன்னா உன் பாட்டு வச்சுட்டு தான் நாங்கள் பொழப்பே நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் ரேஞ்சிலேருந்து எல்லாரும் கேட்டதாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு ஸ்ட்ரைக் நடந்தாலும் ஐயா நீங்கள் இசைத்து கொண்டே இருங்கள் அப்படின்னு சொன்னது. கொஞ்சம் இவங்க கை மேலே வந்த உடனே இளையராஜாங்கிற அந்த இசையையே கிட்டத்தட்ட 30 வருடம் இல்லாமல் செய்தவர்களும் இதே அற்புதமான மனிதர்கள் தான். அந்த மாதிரி தான் நாம் இதில் எடுத்துக்கணும். ஒரு நாடு நடக்கும்போது வர்த்தகம் நடக்கும், விளையாட்டு நடத்த முடியாது. விளையாட்டு கூட ரெண்டு போரிடும் நாடுகள் விளையாடி கொண்டிருந்திருக்குது. ரெண்டு போரிடும் நாடு வந்து ஸ்போர்ட்ஸ் நடந்திருக்கு. ஆனால் பாகிஸ்தானில் நாம் இந்த விளையாட போகிறது இல்லைங்கிற முடிவை இப்போ எடுக்கல, அன்னைக்கு சார்ஜா காலத்திலே நம்ம எடுத்துட்டோம். ஏன்னா அவங்க எந்த நேர்மைக்கும் கட்டுப்படாமல் ஒரு நிகழ்ச்சியை, ஒரு கிரிக்கெட்டை நடத்துகிறாங்க. போகிறவன் வந்து உயிரோட வரணுங்கிற ஒரு எண்ணத்தோடு அங்கே போகிறான், முடியாது. அதனால நம்ம நிறுத்தினோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் வந்து நாம் சகோதரத்துவமாக பார்த்து அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணால் நல்லதுங்கிற அடிப்படையில் விடணும். இல்லைன்னா இப்படியே இருந்து சாவு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கணும். இவ்வளவுதான் அதில் இருக்கும். பெரிய வீரத்தை காட்டுறதுக்கெல்லாம் உண்மையிலே பாகிஸ்தானுக்கு தகுதி இல்லை.